Sri விஷ்ணுசித்த குலநந்தன கல்பவல்லீம் ஸ்ரீ ரங்கராஜ ஹரிச்சந்தன யோகதிருஷ்யாம் சாட்சாத் க்ஷமாம் கருணையா கமலாமிவான்யாம் கோதாம் அனன்யசரணஹா சரணம் பிரபத்யே. ஆண்டாள் பாடிய திருப்பாவையிலே 6வது பாசுரம் தொடங்கி 15வது பாசுரம் வரை 10 பெண் பிள்ளைகளை ஆண்டாள் துயில் எழுப்புகிறாள். பகவானை ஒருவன் பற்ற போகும்போது வேதம் வல்லார்களைக் கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிந்து என்று நம்மாழ்வார் சொன்ன முறையிலே முதலில் பக்தர்களைத்தான் சென்று அடைய வேண்டும். அந்த பக்தர்களுடைய ஆசையை பெற்று பிறகு ஒரு ஆச்சாரியனை கிட்ட வேண்டும். அதற்கு பிறகு பகவானுக்கு நெருக்கமான தொண்டர்களை பற்ற வேண்டும். அதற்கு பிறகு ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரை பற்ற வேண்டும். அதற்கு பின் கடைசியாகத்தான் பகவானிடத்திலே சரணாகதி செய்ய வேண்டும். இந்த முறையெல்லாம் தவறாமல் தான் ஆண்டாள் தானும் திருப்பாவையிலும் கண்ணனை சென்று சரணாகதி செய்கிறாள். அதற்கு முதல் படியாக 10 பாசுரங்களாலே பிள்ளாய், பேய்ப்பெண்ணே, கோதுகலமுடைய பாவாய், மாமான் மகளே, சுவர்க்கம் பூகுன்ன அம்மனாய், கோவலர்தம் பொற்கொடியே, நற்செல்வன் தங்காய், போதரிக்கண்ணினாய், நாவுடையாய், எல்லே இளங்கிளியே என்று 10 பெண் பிள்ளைகளை அவளவளுக்கென்று ஒரு தனிச்சிறப்பை அறிந்து அவளுக்கென்று ஒரு பெயரையிட்டு ஆண்டாள் எழுப்பிக் கொண்டு வருகிறாள். அந்த கிரமத்திலே நாம் இன்றைக்கு பார்க்க வேண்டிய பாசுரம் பாகவத திருப்பள்ளி எழுச்சி பிரகரணத்தினுடைய 8வது பாசுரம், திருப்பாவையினுடைய 13வது பாசுரம். புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா வரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளியெழுந்து வியாழன் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரிக் கண்ணினாய் குள்ள குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய் என்று இந்த பாசுரத்தில் ஆண்டாள் பாடுகிறாள். இதிலே 13வது பாசுரத்திலே ஆண்டாள் எழுப்புவது போதரி கண்ணினாய். ரொம்ப அழகான கண். அந்த போது போதுனா ஒரு மலர் தானே, ஒரு மலரை போன்ற அழகான கண்களை உடையவளாம் இந்த பெண். அந்த பெண்ணை இந்த பாசுரத்தாலே ஆண்டாள் எழுப்புகிறாள். இப்பாசுரத்தில் விடிந்ததற்கு அடையாளம் சொல்லி ஆண்டாள் பெண்ணை எழுப்புகிறாள். கீழே தெரிவித்திருந்தேன், 10 பாசுரங்கள் பெண்களை எழுப்பும் போது 5 பாசுரங்களிலே விடிந்ததற்கு அடையாளங்கள் சொல்லப்பட்டுள்ளன. 6, 7, 8, 13, 14 இந்த 5 பாசுரங்களிலே அடையாளம் உண்டு. 9, 10, 11, 12, 15 இந்த 5 பாசுரங்களிலே விடிந்ததற்கு அடையாளம் சொல்லாமல் அவர்களிடம் பேசி ஆண்டாள் எழுப்புகிறாள். அதில் இந்த பாசுரத்தில் அடையாளங்கள் சொல்லப்பட்டுள்ளன. முதல்ல தெரிவிக்கிறாள், புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார்.
இவர்கள் பாவை நோன்பு ஹேமந்த ரித்துவின் முதல் மாசமான மார்கழி மாசத்திலே காத்தியாயினி தேவி விரதத்தை அனுஷ்டிப்பதற்குத்தானே பெண்கள் எல்லாம் எழுந்து செல்லுகிறார்கள். அதுக்கு பாவை களம், யமுனா நதி கரையிலே அந்த பொம்மையை செய்து வைத்து அதற்கு பூஜை செய்வதற்கு ஒரு பூஜை களம் வேண்டுமல்லவா? அந்த பாவை களத்துக்கு எல்லாரும் புறப்பட்டு சென்று விட்டார்களே, இது போராதா? இதுவே விடிந்ததற்கு அடையாளம்தானே என்று ஆண்டாள் முதலிலே சொல்லுகிறாள். அப்படி போகும்போது அந்த பெண்கள் எல்லாம் என்ன செய்து கொண்டு போனார்கள்னால், கீர்த்திமை பாடிப்போய் களம் புக்கார். கீர்த்திமை, கீர்த்திமைனா பகவானுடைய வீரச் செயல்கள். ஒரு பெரிய வீரன் இருந்தால் அவர் புறப்பட்டு ஒரு இடத்துல பிரயாணம் பண்ணுகிறார்னால் அவருடைய விருதங்கள், அவர் பண்ண பெரிய சிறிய சாகச செயல்கள், அவர் வென்ற போர்கள், அதில் அவர் பெற்ற தழும்புகள், இதெல்லாத்தையும் கொண்டாடி பாடிக்கொண்டே போவார்கள் அல்லவா? அதை போல் இப்ப கண்ணனை அடைவதற்கு இந்த பெண்கள் செல்லுகிறார்கள். போகும்போது அந்த கண்ணனுடைய வீர செயல்களையெல்லாம் பாடிக்கொண்டு போகிறார்களாம். அதை ஆண்டாள் சொல்லுகிறாள் கீழ்ப்பாசுரத்திலே, சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செத்த மனத்துக்கினியான் என்று ராமனை பற்றி பாடினாள் அல்லவா? அது இந்த பெண்ணுக்கு தெரிந்திருந்தது. வந்தவுடனே நீங்கள் என்ன ராமனை பற்றி பாடுகிறீர்கள், கண்ணனைத்தானே நாம் பாட வேண்டும் அப்படின்னு உள்ள இருக்கிற பெண்ணுக்கு எண்ணம். அதனால ஆண்டாள் என்ன சொன்னாள், இந்த பாசுரத்துல ரெண்டு பேரையும் சேர்த்து பாடுறா. எங்களுக்கு ஒண்ணு நியத்தி கிடையாது, ராமன் பெண்ணின் வருத்தத்தை அறிந்தவன், அதனால மனசுக்கு ரொம்ப இனியவன்னு சொன்னேன், நாங்கள் ரெண்டு பேரையும் பாடுவோம். இந்த பாசுரத்தில் புள்ளின்வாய் கீண்டானை என்று கண்ணனை பற்றி பாடுகிறாள். பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை என்று ராமனை பற்றியும் பாடுகிறாள். ரெண்டு அவதாரங்களையும் சேர்த்து அனுபவிக்கும் பாசுரம் இது. புள்ளின்வாய் கீண்டான், இது கண்ணன் பகாசுரன் என்று ஒருவனை அழித்ததை பற்றி ஆண்டாள் பாடுகிறாள். புல்னா பக்ஷி தானே. கண்ணன் ஒருமுறை மாடுகன்றுகளை அழைத்து கொண்டு பிருந்தாவனத்துக்கு மேய விடுவதற்காக சென்றார். அப்ப மாடுகள் மேய்ந்து கொண்டிருக்கும் போது திடீர்னு ஒரு பெரிய கொக்கு, ஒரு அசுரன் ஒரு கொக்கு வடிவத்தை எடுத்துக்கொண்டு கண்ணனை அப்படியே போய் குத்தி கொன்று விழுங்கிவிட வேண்டும் என்கிற எண்ணத்தோடு கம்சனால் ஏவப்பட்டு ஓடி வருகிறார். பார்த்த குழந்தைகள் எல்லாம் பயந்து போனார்கள், இது என்ன இவ்வளவு பெரிய கொக்குன்னு. கண்ணனுடனே அவர்களெல்லாம் சாந்தப்படுத்துகிறார், இதெல்லாம் பயப்பட வேண்டாம், இது சாதாரண பட்சிதான், புல் இதுவென்று பொதுக்கோவாய் கீண்டிட்டன்னு ஆழ்வார் பாடுகிறார். பள்ளத்தில் மேயும் பறவை உருக்கொண்டு கள்ளவசுரன் வருவானை தான் கண்டு புல் இதுவென்று பொதுக்கோவாய் கீண்டிட்ட பிள்ளை என்று பெரியாழ்வாருடைய பாசுரம். பள்ளத்தில் மேயும் பறவை, ஒரு கொக்கு பள்ளத்தில் இருக்கிற கொக்கு வடிவத்தை எடுத்துக்கொண்டு அசுரன் ஓடி வந்து கண்ணனை விழுங்க வந்தார். முதல்ல கண்ணன் என்ன பண்ணார், எதிர்த்து சண்டை போடவே இல்லை. பகாசுரன் வந்து கண்ணனை அப்படியே விழுங்கி விட்டார். விழுங்கின உடனே குழந்தைகளுக்கெல்லாம் பயந்தே போனார்கள், ஐயோ கண்ணனே போயிட்டாரா, இப்ப நாம யார் நம்மை ரட்சிப்பார்கள் என்று. ஆனா கண்ணன் என்ன பண்ணார், உள்ள வாய்க்குள்ளே இருந்து கொண்டு தன்னுடைய உடல் வெப்பத்தை அப்படியே கூட்டினாராம்.
அந்த ஒரு நம்ம சூடா ஒரு பொருளை வாயில போட்டுட்டா என்ன பண்ணுவோம், தாங்க முடியாதுன்னா துப்பிடுவோம் இல்லையோ. அதை போல் அந்த கொக்கு கண்ணனுடைய சூடு தாங்க முடியாமல் வெளியே கக்கி விட்டது கண்ணனை. அப்புறம் திரும்பவும் வந்து கண்ணனை அழகால குத்த வந்தது. ரெண்டு அலகுகளையும் பிடித்து அப்படியே வாயை கிழிச்சு கொன்னுட்டானான் கண்ணன். இப்படித்தான் பகாசுரனை கொன்னது. நமக்கு சந்தேகம் வரும், இதை முதல்லயே பண்ணிருக்கலாமோ இல்லையோ. பகாசுரன் வரும்போது ரெண்டு அலகை பிடிச்சு முதல்லயே கிழிச்சிருக்கலாமே. விழுங்கப்படுவது போல் விழுங்கப்பட்டு அப்புறம் சூட்டை ஏற்றி அதனால வெளியில கக்கப்பட்டு அப்புறம் ஏன் கொன்னார்னால், கண்ணன் ரொம்ப சயின்டிஃபிக்கா கொலை பண்றாராம். ஒரு பொருளை கிழிக்கணும்னால் அந்த தசைகள் எல்லாம் ரொம்ப கெட்டியா இருக்குமோ இல்லையோ அந்த கொக்குக்கு. அதனால என்ன பண்ணார், வெப்பத்தை கொடுத்தோம்னா இங்க இருக்கிற கொஞ்சம் தசைகள் எல்லாம் இளகிக்கும், அப்புறம் எளிமையா அதனுடைய வாயை கிழிச்சு போட்டுடலாம் என்பதற்காக முதல்ல விழுங்கப்பட்டு இந்த இடத்துல வெப்பத்தை கொடுத்து அதனுடைய அந்த மசில் தசையெல்லாம் இருக்குமோ இல்லையோ அதனுடைய தார்டியம் அதனுடைய கடினத்தன்மையை குறைச்சுட்டாராம். கொஞ்சம் தளர்ந்து அது கொஞ்சம் சமைத்தது போல் ஆகிவிடுமோ இல்லையோ, தளர்ந்து போய்விடும். தளர்ந்துட்டா எளிமையா கிழிக்கலாமோ இல்லையோ. பொதுக்கோவாய் கீண்டிட்ட, பொதுக்கோனா சடக்கெனன்னு அர்த்தம். ஒரே க்ஷணத்துல கண்ணன் கிழித்து போட்டான். இது பகாசுரனை கண்ணன் கொன்ற சரித்திரம். அதை முதல்ல சொல்லுகிறார், புள்ளின் வாய் கீண்டானை, பக்ஷி பகாசுரன் வாயை கிழித்து போகட்டான் கண்ணன். அடுத்தது பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை. அரக்கன், அதுலேயும் பொல்லா அரக்கன். ஏன் அரக்கர்கள் எல்லாருமே பொல்லாதவர்கள் தானே, ஏன் இப்படி ஆண்டாள் சொல்றான்னா, இல்ல இல்ல, விபீஷணன்னு ஒரு நல்ல அரக்கன் இருக்கிறான், அதனால பொதுவா எல்லா அரக்கர்களையும் தப்பானவர்கள்னு சொல்ல முடியாது. பொல்லா அரக்கன் ராவணன், அவனை கிள்ளி களைந்தானை. அவனை மட்டும் அப்படியே ஒரு சின்ன ஒரு செடி இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த செடியிலே ஒரு மூலையில மட்டும் ஒரு வியாதி வந்து விடுகிறது என்றால் உடனே அந்த வியாதி வந்த இலை அந்த ஒரு கிளையை மட்டும் பிச்சு தூக்கி போட்டுருவோமோ இல்லையோ, அதை போலத்தான் ராமன் பண்ணாராம். அந்த உலகத்திலே ராவணன்னு ஒரு தீய சக்தி எழுந்தான். அதுக்காக என்ன உலகத்தை அழிச்சிட முடியுமா? இல்ல ராட்சச குலத்தையே அழித்து விட முடியுமா? அதெல்லாம் பண்ணல ராமன். அந்த பொல்லா வரக்கனை கிள்ளி களைந்தான். ஒரு இலையை கிள்ளி போடுவது எவ்வளவோ அவ்வளவுதான் ராமனுக்கு ராவணனோட பண்ண யுத்தமா. அப்படி பொல்லா வரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய், அந்த ராமனையும் கண்ணனையும் பற்றி நாங்கள் பாடிக்கொண்டே பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவைக்களம் புக்கார். மற்ற பெண்கள் எல்லாம் ஏற்கனவே பாவை நோன்பு நோக்க வேண்டிய இடத்தை சென்று அடைந்து விட்டார்கள். இது முதல் அடையாளம் சொன்னான். அது அந்த பெண் ஒத்துக்கொள்ளவில்லை. நீங்கள் ஆசையின் மிகுதியாலே காத்தால 2 மணி கூட தான் பாடிண்டே போய்கொண்டிருப்பீர்கள், அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது, வேற அடையாளம் சொல்லுன்னா. அதுக்கு ஆண்டாள் சொன்னால், வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று. பகல் வேளை வந்தால் தானே வெள்ளி அஸ்தமித்து வியாழன் தானும் உதிக்கப் போகிறார், அப்ப அது அடையாளம், வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று என்று சொன்னாள். அதையும் அந்த பெண் ஏற்றுக்கொள்ளவில்லை. சரி, அடுத்தது சொன்னா, புள்ளும் சிலம்பினகான்.
பட்சிகள் எல்லாம் சத்தம் போடுகிறதே உனக்கு கேட்கவில்லையா? எத்தனை அடையாளங்களை சொல்லுவது? பிள்ளைகளெல்லாம் பாவைக்களம் புக்கார்னு சொன்னா நீ ஏற்றுக்கொள்ளவில்லை. வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்றுன்னு சொன்னா அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்ப மூணாவது அடையாளம் புள்ளும் சிலம்பின, பட்சிகளெல்லாம் சத்தமிடுகின்றனவே. சுவாமி எத்தனை தடவை இந்த அடையாளத்தை ஆண்டாள் சொல்லுவாள்? கீழே ஆறாவது பாசுரத்திலும் புள்ளும் சிலம்பினகான், ஏழாவது பாசுரத்தில் கீசி கீசென்னெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம். இப்ப மறுபடியும் 13வது பாசுரத்தில் வந்து புள்ளும் சிலம்பினா இந்த பட்சிகளுக்கெல்லாம் வேற வேலையே இல்லையா? எப்ப பார்த்தாலும் கத்திண்டே இருக்குமானால் ஒவ்வொன்றும் வெவ்வேறு சமயத்தில் பட்சிகள் இடக்கூடிய சத்தம். புள்ளும் சிலம்பின என்பது காலை எழுந்திருந்த உடனே பட்சிகள் பேசிக்கொண்டது. அடுத்தது கலந்து பேசின பேச்சரவம்னு சொல்லப்பட்டது. நாள் முழுக்க இரை தேடுவதற்காக ஆண் பறவை பெண் பறவை வெளியில போக போகிறதோ இல்லையோ, அப்ப மனைவியையோ கணவனையோ நாள் முழுக்க பார்க்க முடியாது. அதனால மனதார அவர்களோடு பேசிவிட்டு அப்புறம் புறப்பட்டு செல்லுவோம்னு பேசிக்கொண்டிருக்கன. அதுதான் கலந்து பேசின பேச்சரவம். அப்ப இப்ப புள்ளும் சிலம்பின என்ன? இது 13வது பாட்டு. ஒரு பாட்டுக்கு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம்னு வச்சிருந்தா கூட, ஒரு பெண்ணை எழுப்புவதற்கு ஆண்டாளுக்கு ஒரு 15 நிமிடம் ஆகியிருக்கும்னு வச்சிருந்தால் கூட 8வது பெண் இவள். அப்ப ஆண்டாள் 4:30 மணிக்கு ஆரம்பிச்சிருந்தா 15 நிமிஷம் ஒத்திக்கு வச்சா கூட இப்ப மணி 6:15 6 மணி ஆயிருக்க போறது. அதனால் ஆண்டாள் சொல்லுவது இப்ப புள்ளும் சிலம்பின என்பது கூட்டிலே இருந்து கொண்டு மனைவியோடு பேசுவதல்ல, இறை தேடி வானத்துல பறந்து கொண்டு புள்ளும் சிலம்பின. அப்ப எவ்வளவு நாழி ஆகியிருக்க வேண்டும், நீதான் தாமதித்துக் கொண்டிருக்கிறாய். புள்ளும் சிலம்பினகான் என்று மூன்றாவது அடையாளத்தையும் சொல்லி நீ எழுந்திருக்க வேண்டும். போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ. போது அரி கண்ணினாய், ரொம்ப அழகான ஒரு புஷ்பத்தை போன்ற கண், அழகான கண் படைத்தவள்னு ஒரு அர்த்தம். மற்றொரு அர்த்தம் போது அரி அப்படின்னு சொன்னா புஷ்பத்தில் தேன் அருந்தக்கூடிய வண்டுன்னு அர்த்தம். அந்த வண்டை போன்ற கண்களை உடையவள். கருப்பான கருவிழி இருக்கும் இல்லையோ, புஷ்பம் வெளுப்பா இருக்கும், அதுல ஒரு வண்டு மட்டும் போய் இப்படி தேன் அருந்துச்சுன்னா வெளுப்புக்கு நடுவுல கருப்பு இருக்குமோ இல்லையோ, அதை போல இந்த பெண்ணினுடைய அழகான கண்கள் வெளுப்பும் கருப்பும் சேர்ந்து உள்ளன. அப்படி போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ. நன்னா குளிர்ந்த யமுனையிலே முழுவதுமாக தலைவரை முங்கி நாம் நீராட வேண்டாமா? அதற்காக நீ வர மறுக்கிறாயே, நீராடாதே பள்ளி கிடத்தியோ என்று ஆண்டாள் பாடுகிறாள். இந்த இடத்துல என்ன சொல்றா? அது என்ன, எப்படி குளிச்சா என்ன, நன்னா குளிர்ந்த ஜலத்தில் ஆழ குளிக்க வேண்டும்னு என்ன சொல்லுகிறாள் என்றால், கீழ் முதல் பாசுரத்திலிருந்தே நீராட்டம் நீராட்டம் என்று ஆண்டாள் சொல்லுவது வெறுமை யமுனையில் குளிப்பதை அல்ல, கிருஷ்ண அனுபவம். கண்ணன் என்கிற ஒரு குளம், குளிர்ந்த தண்ணீரை உடைய குளம். என்ன குளிர்ச்சி என்றால் இந்த சம்சாரம் முழுக்க நம்ம எவ்வளவு கொதிக்க வைக்கிறது, எவ்வளவு காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாத்சரியம், இதை போன்ற துன்பங்களால நாம வருந்தி இருக்கிறோமோ இல்லையோ, அப்படிப்பட்ட வருத்தத்தை எல்லாம் போக்கக்கூடிய சிரமகரமான குளிர்ந்த தண்ணீர் இருப்பது கண்ணன் என்கிற குளத்தில்தான். அப்ப கண்ணனை அனுபவிக்க நீ வர வேண்டாமா? அதுவும் குள்ள குளிர குடைந்து நீராடணும்னால் கண்ணனை இதுதான் குளம், கரையிலே நின்று கொண்டு இது குளம் அப்படின்னு சொல்லியோ இல்ல தண்ணியால எடுத்து எடுத்து மொண்டு மங்குல கொட்டிண்டோ நாம குளிக்க போவது கிடையாது. அந்த குளத்துக்குள்ளே இறங்கி அதனுடைய ஆழம் கண்டு குளிச்சா எவ்வளவு ஆனந்தமா இருக்கும். அதை போல் கண்ணனை முழுவதுமாக நாம் அனுபவிக்க இருக்கும்போது நீ ஏன் இன்னும் எழுந்து வரவில்லை? குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ. கிருஷ்ணானுபவம் காத்து கொண்டிருக்கும் போது நீ இன்னும் படுத்து உறங்கலாமா? அதனால் நீ எழுந்திருந்து வர வேண்டும். நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால். இது நல்ல நாள் வாய்த்துள்ளது பெண்ணே. நம்முடைய பெரியவர்களெல்லாம் அனுமதி கொடுத்து நாம் போய் கண்ணனை தரிசிக்கலாம்னு நமக்கு ஒரு வார்த்தை சொல்லி இருக்கிறார்கள். இந்த நோன்பு முடிந்து விட்டதென்றால் மறுபடியும் வீட்டுக்குள்ள வைத்து அடைத்து விடுவார்கள். இந்த நோன்பு மழை பெய்வதற்காக பெண்கள் எல்லாம் சேர்ந்து நோன்பு நோற்க வேண்டும் என்று சொல்லப்பட்டபடியாலே பெண்களை வீட்டிலிருந்து வெளியே அனுப்புகிறார்கள், கண்ணனை சந்திக்க அனுமதித்திருக்கிறார்கள். இதுதான் நல்ல நாள். கண்ணனை என்று பார்க்க பெறுகிறோமோ அதுதானே நல்ல நாள். இதை இழந்து விட்டாய் என்றால் திரும்ப இந்த பாக்கியம் நமக்கு கிடைக்குமான்னு தெரியாது. அப்ப ரொம்ப அரிதான ஒரு வாய்ப்பு, கண்ணனை முழுவதுமாக அனுபவிப்பதற்கு ஒரு வாய்ப்பு. அதை போய் இழந்து விட்டு நீ படுத்து கொண்டிருக்கிறாயே. பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால். இந்த நல்ல நாளை இழந்து விடாதே. கள்ளம் தவிர்ந்து கலந்து, கள்ளத்தனம் கூடாது. நீ அந்த கள்ளத்தனத்தை விட்டு விட்டு எங்களோடு கலக்க வேண்டும். என்ன கள்ளத்தனம்? இந்த பெண்ணு என்ன தவறு செய்தாள் என்றால், கண்ணனை தான் இருந்த இடத்தில் படுத்துக்கொண்டே தான் மனதால நினைத்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறாளோ இல்லையோ, அதுதான் கள்ளத்தனம்னு தெரிவிக்கிறாள் ஆண்டாள். அது எப்படி நல்ல விஷயம்தானே செய்கிறாள். இவர்களும் கிருஷ்ணானுபவத்துக்குத்தான் அழைக்கிறார்கள். அவளும் கண்ணனைத்தானே சிந்தித்து ஆனந்தத்தில் இருக்கிறாள். அவள் செய்வது எப்படி கள்ளத்தனமாகும் என்றால், அனைவரோடும் சேராமல் தனியா பண்ணுகிறாளோ இல்லையோ. எத்தனையோ பேர் பசியோடு இருக்கும்போது நான் மட்டும் சமைத்து சமைத்து சாப்பிட்டு கொண்டால் அது ஏமாற்றுத்தனம், கள்ளத்தனம் தானே. அப்ப ஆண்டாள் சொல்வது, இத்தனை கோபிகைகள் கண்ணனை காண வேண்டும்னு ஆசைப்பட்டிருக்கும் போது நீ மட்டும் தனியா சமைத்து உண்ணு கொண்டிருப்பது போல கண்ணனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாயே. தனிமையில் கண்ணனை அனுபவிப்பது கள்ளத்தனம். அப்ப என்ன பண்ணணும்னால், கள்ளம் தவிர்ந்து கலந்து எல்லாரோடும் சேர்ந்து நீ கண்ணனை அனுபவிக்க வர வேண்டும். இது ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து. உலகத்தில் ஒரு ஆணை பார்த்து பெண் ஆசைப்படுவதற்கும் பகவானை பார்த்து கோபிகைகள் ஆசைப்பட்டதற்கும் இது பெரிய வேறுபாடு. எந்த பெண்ணும் ஒரு ஆணை ஆசைப்படும் போது 10 பேரோட சேர்ந்து அந்த ஆணோடு கூட வேண்டும்னு சொல்லப்போவது கிடையாது. அது சாதாரண லௌகிகமான காமம், ஆண் பெண் காதல். ஆனா இந்த இடத்தில் ஒரு பரமாத்மாவை ஜீவாத்மா ஆசைப்படும் போது தனியா போனா எந்த யாத்திரையும் ரசிக்காது. குடும்பத்தோடு போய் பல நூற்றுக்கணக்கான மக்களோடு போய் பகவானை தரிசித்தோம். ஏன் வைகுண்ட ஏகாதசிக்கு அவ்வளவு ஏற்றம் என்றால், அத்த பகவானுக்கு அன்னைக்கு சிறந்த நாள், ஏகாதசி சிறந்த நாள் எல்லாம் இருக்கட்டும், இத்தனை பக்தர்கள் கூட சேர்ந்து நாம் சேவிக்க போகிறோமோ இல்லையோ, அந்த பக்த சமூகத்துக்கே ஒரு ஏற்றம் உண்டு. அதனால் கள்ளம் தவிர்ந்து கலந்து நீ குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ, தனிமையால் அனுபவிக்காமல் எல்லாரோடும் சேர்ந்து பகவானை முழுவதும் அனுபவிக்கும் பாக்கியத்தை விட்டுவிட்டு நீ ஏன் இன்னும் படுத்து உறங்குகிறாய்? நீ எழுந்திருந்து வந்து எங்களோடு கலக்க வேண்டும் என்று இந்த பாசுரத்திலே ஒரு பெண்ணை எழுப்புகிறாள். இதுல முக்கியமான ஒரு ராமாயண சரித்திரம் என்னவென்றால், இதுல சொல்லப்பட்டது நேரையே ராமாயணம் பாசுரத்துல சொல்லப்பட்டுள்ளதே, கிள்ளி களைந்தான். ராமனுக்கு ராவணனை அழிக்க வேண்டும் என்கிற எண்ணமே கிடையாது. ராட்சச குலம் அழிந்து போக வேண்டும். எப்ப அவர்கள் தவறான வழியில் நடந்தார்களோ ராட்சச குலத்தையே அழிக்க வேண்டும் என்று ராமனுக்கு எண்ணமே கிடையாதாம். ஏன் அவர்கள் எல்லாரும் இப்போ பொதுவா உலகத்தில் ஒரு தலைவன் தப்பு பண்றார்னால் அவருக்கு துணை நிற்கக்கூடிய மற்ற தொண்டர்களுக்கும் அதுல பங்கு உண்டல்லவா, அவர்களுக்கு தண்டனை கொடுப்பார்களே. ஆனா ராமன் சொல்றார், அது கிடையாது, ராவணன்கிற தலைமையில மட்டும்தான் தப்பு இருக்கு. ராவணன் வழி நடத்தவே தானே மற்றவர்களெல்லாம் அந்த மக்கள் மற்ற ராட்சசர்கள் தவறான வழியிலே செல்லுகிறார்கள். அப்ப ராமன் பார்த்தது தலைமையை மட்டும் மாத்திடணும், ராவணனை எடுத்துவிட்டு அந்த இடத்துல விபீஷணன் என்கிற நல்லவனை வைத்து விட்டோம் என்றால் மக்கள் எல்லாம் விபீஷணன் சொன்னபடிக்கு நடக்கப் போகிறார்கள். ராஜா எப்படி சொல்றாரோ அப்படித்தானே பிரஜைகள் நடக்கப் போகிறார்கள். அப்ப ராட்சச குலத்தின் மீது ராமனுக்கு எந்த வெறுப்பும் கிடையாது. சொல்ல போனால் ராவணன் மீது கூட ஒரு அவனுக்கு வெறுப்பே கிடையாது. கீழே என்ன எடுத்துக்காட்டு பார்த்தோம், ஒரு அழகான தோட்டம், அந்த தோட்டத்துல ஒரு செடியினுடைய ஒரு மூலையிலே வியாதி வந்து விட்டதென்றால் ஒண்ணு அந்த தோட்டத்தையே எரிச்சுடலாமா? ஒரு மூலையில வியாதி வந்ததுன்னா ஐயோ எல்லாமே பாழா போச்சுன்னு தோட்டத்தையே எரிப்போமா? பண்ணவே மாட்டோம். அதை போல் ராவணன் தவறானவனானதற்கு, அதர்மத்தின் வழி சென்றதற்கு ராட்சச குலம்ங்கிற தோட்டத்தை அழிக்க முடியாது. ராட்சச குலம் தோட்டமா, அது முள்ளுச்செடி தான் என்னால் ராமனை பொறுத்தவரை எல்லாரும் தன்னுடைய குழந்தைகள், தான் தானே உலகனைத்துக்கும் தாயாகவும் தந்தையாகவும் இருக்கிறார். அப்ப எந்த குழந்தையும் அழிக்க வேண்டும்னு ராமனுக்கு எண்ணமே கிடையாது. அப்ப ராட்சச குலம் என்கிற தோட்டம் தழைத்து ஓங்கி பசுமையோடு வாழ வேண்டும்னு ராமனுக்கு எண்ணம். அப்ப என்ன பண்ணலாம், ஒரு மூலையில வியாதி வந்திருக்கோ இல்லையோ, வியாதி வந்தால் அதை யாராவது நம்ம அப்படியே கோவப்பட்டு அது என்னமா வியாதி வரலாம்னு சொல்லுவோமான்னு, ரொம்ப எளிமையா ஆமா வியாதி வந்திருக்கு அதை மட்டும் பிச்சு போட்டுட்டா மற்ற செடி நன்னா வளர போறது. அந்த வியாதி வந்த செடி பகுதியின் மீது நமக்கு ஒன்றும் வெறுப்பு வன்மமெல்லாம் இருக்க போறது இல்லை. அது இருந்தால் இந்த காடு அந்த தோட்டமே கெட்டு போய்விடும். தோட்டத்தின் நன்மைக்காக அதை மட்டும் பிச்சு போட்டுடுவோமோ இல்லையோ. இதை போல் தான் ராமனும் ராவணனை பார்த்தாராம். ராவணன் மாண்ட பிறகு ஒரு அழகான சரித்திரம் ராமாயணத்துல நடக்கிறது. ராவணனுக்கு ஈமச் சடங்குகள், அந்திம சம்ஸ்காரங்கள் செய்ய வேண்டும் அல்லவா? யார் செய்வது? இந்திரஜித்து போயாச்சு, கும்பகர்ணன் போயாச்சு, விபீஷணன் மட்டும்தான் கூட பிறந்த தம்பி உயிரோடு இருக்கிறார். அப்ப ராமன் விபீஷணனை அழைத்தார். விபீஷணா, ராவணனுக்கு பண்ண வேண்டிய அந்திம சடங்குகளை எல்லாம் செய்ய வேண்டும், நீ பண்ணுன்னு சொன்னார்.
அப்ப விபீஷணன் சொன்னான், இல்ல ராமா, எனக்கு ரொம்ப கூசுகிறது. இப்பேற்பட்ட பாபத்தை செய்தவன் உன்னையும் தாயான சீதையும் பிரித்த பாபி இந்த ராவணன், பொல்லா அரக்கன் இப்பதானே போன பாசுரத்தில் ஆண்டாள் சொன்னாள். இப்படிப்பட்ட பொல்லாதவனுக்கு அவனை தொட்டு அவன் உடலுக்கு சம்ஸ்காரம் பண்ணுவதற்கு எனக்கு மனம் ஒப்பவில்லை, அதனால நான் செய்ய மாட்டேன்னு விபீஷணன் மறுத்தானான். அப்ப ராமன் சொல்லக்கூடிய வார்த்தை, மரணாந்தானி வைராணி நிர்விருத்தம் ந பிரயோஜனம் கிரியதாமஸ்ய சம்ஸ்காரஹா மமாப்யேஷ யதா தவ. ரொம்ப அழகான வார்த்தை சொல்லுகிறார். இப்படி ராமன் நினைப்பாரா? நம்ம கற்பனை தான். இன்னைக்கு உலகத்திலலாம் இப்படி ஆள் கிடைப்பாளான்னு தெரியாது. ராமன் சொல்லுவது மரணாந்தானி வைராணி, வைரம் வைரம்னா பகைமைன்னு அர்த்தம். விபீஷணா, பகைமை என்பது மரணம் ஏற்படும் வரைக்கும் தான் இருக்க வேண்டும். ஒருவன் மரணம் அடைந்து விட்டால் அதற்கு மேல் அவனை பகவனாக பார்க்கவே கூடாது. மரணாந்தானி வைராணி, பகை என்பது மரணம் ஏற்படும் வரைதான். நிர்விருத்தம் ந பிரயோஜனம், நமக்கு வேண்டியது நடந்து விட்டதல்லவா. ராவணனை அழித்தால் தான் சீதையை மீட்க முடியும், ராட்சச குலத்தை உஜ்ஜீவனம் அடைய வைக்க முடியும். அதற்காக ராவணனை நாம் அப்புறப்படுத்தினோமே தவிர ராவணன் என்கிற ஆத்மா மீதோ அவன் உடல் மீதோ நாம் ஏன் கோபம் கொள்ள வேண்டும்? அதனால வேண்டாம், நீ கண்டிப்பா இதற்கு சம்ஸ்காரம் பண்ணணும். கிரியதாமஸ்ய சம்ஸ்காரஹா, இவனுக்கு நீ சம்ஸ்காரங்களை செய்கிறாயா இல்லை நான் செய்யட்டுமான்னு ராமன் கேட்டாராம். ராமன் பண்ணுவாரானால் வழி முழுக்க தானே பண்ணிட்டு இருக்கார். ஒரு ஜடாயுக்கு ஈமச்சடங்குகள், கபந்தனுக்கு ஈமச்சடங்குகள், விராதனுக்கு ஈமச்சடங்குகள், தன் தகப்பனாருக்கு மட்டும்தான் ராமன் பண்ணல. மற்றபடி வழி முழுக்க அநாத பிரேத சம்ஸ்காரம் நிறைய பண்ணிட்டு வந்திருக்கார். ராமன் சொல்றார், விபீஷணா உனக்கு எப்படி அவன் அண்ணனோ எனக்கும் அவன் அண்ணன் தான். ஏன்னா விபீஷணன் தனக்கு தம்பியா ஏற்றுக்கொண்டு விட்டார் அல்லவா. அகனமர் காதல் ஐய நின்னொடும் எழுவரானோம்னு கம்பராமாயணத்துல ராமன் சொல்லுகிறார். அப்ப எப்ப விபீஷணன் தம்பியாகிவிட்டாரோ ராவணன் எனக்கும் அண்ணாதானே. மமாப்பியேஷ யதா தவ, உனக்கு எப்படி அவன் தமையனோ எனக்கும் தமையன்தான். அப்ப எனக்கு எந்த கூச்சமும் இல்லை, நீ செய்கிறாயா நான் அந்திம சடங்குகளை செய்யட்டுமான்னு ராமன் கேட்டார். அப்ப எந்த இடத்திலும் மரணாந்தானி வைராணின்னு சொல்லுகிறாரோ இல்லையோ, மரணம் ஏற்படும் வரைதான் பகைமைன்னு சொன்னால் அங்கும் ராமனுக்கு இப்படி அர்த்தம் கிடையாது. அவன் உயிரோடு இருக்கும் வரை ராமன் ராவணனை வெறுத்தார், உயிர் போய்விட்டது, ராமன் ராவணனை இனி வெறுக்க மாட்டார் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. எப்படி வச்சுக்கணும்னால், மரணம் அடைவதற்கு முன் ராவணன் ராமனை வெறுத்தான், பகைவனாக பார்த்தான். இப்ப மரணம் அடைந்து விட்டான், இனிமே உயிர் இல்லை அவனிடத்தில், அவனால் ராமனை விரோதியாக பார்க்க முடியாது. அப்ப ராமன் ராவணனை என்னைக்குமே விரோதியாக பார்த்தது கிடையாது. அவன் அழகான ஒரு தோட்டத்தில் ஏற்பட்ட ஒரு சின்ன தவறான வியாதி பிடித்த செடியினுடைய பகுதி, அதை ஒன்று மருந்து போட்டு சரி பண்ணணும். அது சரியாக மறுத்ததென்றால் அதை கிள்ளி களைந்து தூர போட்டுட்டு செடியை ரட்சிக்க வேண்டும். அதை போல ராமன் ஒரு துளியும் மனதில் வைரமே இல்லாமல், ஒரு பகைமையே இல்லாமல் தான் ராவணனையும் அணுகுகிறார். அது இந்த பாசுரத்திலே காட்டப்பட்ட ஒரு அழகான ராமாயண செய்தி. இதை போல் ஒவ்வொரு பாசுரத்திலும் மனத்துக்கினியானான ராமன், ஆண்டாளுக்கு பிடித்த ராமனை பற்றி என்ன பாடியிருக்கிறாள் என்று தொடர்ந்து பார்க்கலாம். தற்போது இன்றைய பாசுரத்தை, திருப்பாவினுடைய 13வது பாசுரத்தை அனுசந்தானம் செய்ய பிரார்த்திக்கிறேன். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா வரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகளெல்லாரும் பாவைக்களம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழனுறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோரெம்பாவாய்.